வணக்கம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. இன்று நாம் தனத்தை மிகுதியாக நம்முடைய தொழில்துறையிலிருந்து நம்ம ஒரு ஒரு நிறுவனம் வச்சிருக்கோம், ஒரு கடை வச்சிருக்கோம். அங்கே நம்முடைய வியாபாரம் அதிகப்படுவதற்காகவும் நம்ம நம்முடைய நம்ம சம்பாதிக்கிற பணம் நம்ம வீட்டில் தங்குவதற்காகவும் நம்முடைய வீட்டில் சமையல் எளிமையான பொருட்கள், நம்முடைய வீட்டிற்கு இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை அதிலே லட்சுமி கடாட்சம் உள்ள பொருட்களை வைத்து நம்முடைய பணவரவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய முறையும் அதற்குண்டான இந்த சக்கரத்தையும் அதற்குண்டான அந்த எண்ணையும் இப்போது நாம் பார்ப்போம். உங்களுடைய ஒவ்வொரு பொருட்களையும் காட்டுகிறேன். என்னோட தொழிலுக்கு என்னுடைய நான் ஜாதகம் பார்க்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் அந்த பொருளை தான் என்னுடைய கல்லாப்பெட்டியில் நான் யூஸ் பண்ணுறேன். என்னுடைய வீட்டில் உள்ள அலமாரியிலும் அதை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போது அந்த பொருட்களையும் அந்த எண்ணையும் அந்த எந்திர அந்த எந்திர கோண எந்திரத்தையும் உங்களுக்கு இப்போது நான் விளக்கமாக காட்டப் போகிறேன். நன்றி, வணக்கம். காட்டுகிறேன், பாருங்கள். இப்போது நாம் இந்த சக்கர இந்த ஆறு கோணத்தை போட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக இந்த ஆறு கோணத்தை நாம் இப்படி போட்டுக்கொள்கிறோம். இந்த உங்களுக்கு இந்த எந்திரம் வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொண்டால் நான் உங்களுக்கு எந்திரமாக செய்து அதோடு தனவசியங்களுடைய தாயத்துக்களையும் நான் செய்து அனுப்புவேன். வேணுங்கிற தொடர்பு கொண்டு பெற்றுக்கலாம். என் நம்பர் என்னுடைய வீடியோ சேனல் பயோலே இருக்குது. இப்படி போட்டோமா, அதுக்கடுத்து இதை இப்படி போடுறோம், இதை இப்படி போடுறோம். இது ஆறு கோண சக்கரம் என்று சொல்லுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இந்த ஆறு கோணங்களையும் நாம் இப்போது இந்த இங்கே உள்ள எண்கள் உங்களுக்கு தெரியாதுன்னு தெரியல. மூன்று ஆறு மூணு ஆறு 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 மூணு இந்த எண்களை நாம் கூட்டினோம் என்றால் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு மூணு என்பது மூ ஆறு மூணு ஒன்பது மூணு பன்னெண்டு குருவுடைய நம்பர். குருவுடைய கூட்டினோம்னா குருவுடைய நம்பர் வரும். அதே மாதிரி கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு மூணுங்கும் போது கூடும்போது சுக்கிரனுடைய தனதேவனுடைய சுக்கிர பகவான் குரு பகவான் இருவருடைய இந்த எண்களைத்தான் நான் இங்கே கொடுத்துள்ளேன். அதே போன்று மூன்று ஒன்பது மூன்று இந்த எண்ணையும் கொடுத்தேன். அதை கூட்டினால் மூணு ஒன்பது மூணு பன்னெண்டு கூடுதல் மூணு மூணு பதினஞ்சு, அப்போ அதுவும் சுக்கிரனுடைய எண்ணை. இந்த எண்களை நாம் இந்த இது வரிசையாக எண்ண வேண்டும். மூன்று ஆறு மூணு ஆறு ஆறு மூணு, அடுத்து மூன்று ஒன்பது மூன்று, அதே மாதிரி இங்கே மூன்று ஆறு மூணு, அடுத்து ஆறு ஆறு மூணு எழுதுறாங்க, அடுத்து மூன்று ஒன்பது மூன்று. இந்த எண்களை நாம் இந்த இதே இந்த சக்கர ஆறு சக்கரத்தில் எழுதி கொண்டு உங்களுக்கு எந்திரமாக தேவைப்பட்டால் என்னிடம் அணுகவும். நான் எந்திரம் செய்து அதுக்குண்டான தனவசிய தாயத்தும் செய்து உங்களுடைய முகவரிக்கு அனுப்புவேன். என்னுடைய என்னுடைய எண் பயோவில் உள்ளது, நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இது பேப்பர்லையோ செய்து வச்சுக்கலாம். எந்திரம் செய்வது சிறப்பு. இதை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த எண்ணை போட்டுக்கொண்டு இதுக்கு நாம் இடையில் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல ஸ்ரீம் வசி வசி ஸ்ரீம் ஸ்ரீம் வசி வசி, ஸ்ரீம் வசி வசி என்று எழுதி நம்மளுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது நாம் அந்த இது நம்முடைய எண் கோண சக்கரமும் எண்ணை நாம் வைத்துவிட்டோம். அடுத்ததாக இப்போ நாம் பார்க்கும்போது நான் என்னுடைய அலுவலகத்தில் பணம் இருப்பதற்கென்று ஒரு இது வைத்துள்ளேன், பர்ஸு. அதை என்னென்ன இது வச்சிருக்கேன்னு பாருங்க. இப்போ எடுத்து நான் அதை உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இதுதான் அந்த சொன்ன சொல்லக்கூடிய வீட்டு சமையலில் உள்ள லட்சுமி கடாத்தை தரக்கூடிய பொருள். முதலாவது கிராம்பு. இது மிகப்பெரிய ஒரு லட்சுமி கடாத்தை தரக்கூடியது நமக்கு கிராம்பு. பார்த்தீங்களா, இதை தான் நான் வச்சிருக்கேன் என்னுடைய பர்ஸில். கிராம்பு முதன்மையான பொருள். முதலாவதாக கிராம்பு நான் எழுதிடுறேன் போர்டில், கிராம்பு. அடுத்ததாக பார்த்தோமே ஆனால் இங்க பாருங்க, நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய சமையல் ஒரு லவங்க பட்டை. அந்த பட்டையில நான் பாருங்க ஒரு இருபது ரோட்டை சுத்தி அதை நான் ஒரு முடிச்சு ஒரு பச்சை நூலால், பச்சை ஏன் பச்சை இல்லை மஞ்சள் சேர்த்துக்கலாம், நான் பச்சை சேர்த்துள்ளேன். சுக்கிரனுடைய ஆனால் பச்சை சேர்த்துருக்கேன். சேர்த்து இது போல் முடிச்சாக இது போல் முடிச்சாக அந்த நோட்டை சுற்றி ஒரு லவங்க பட்டையாக கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான் வைத்துள்ள பார்த்தீங்கன்னா, அடுத்து நான் வைத்திருப்பது எதுவென்றால் பச்சை கற்பூரம் வைத்துள்ளேன். பச்சை கற்பூரத்தை வைத்துள்ளேன். இந்த மூன்றும் நம்முடைய எளிமையாக கடைபிடிக்கக்கூடிய ஏலக்காயும் ஏலக்காய், அடுத்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரமும் வைத்துள்ளேன். இந்த நான்கு பொருட்களுமே போதும் தனத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருட்களாக இந்த லட்சுமி கடாத்தை இருக்கக்கூடிய பொருட்களாக இது உள்ளது. என்னுடைய அனுபவத்தை நான் என்னுடைய தொழில்களாக செய்து கொள்கிறேன். இப்போது கிராம்பு முதலாவதாக, இரண்டாவதாக லவங்கப்பட்டை, லவங்க பட்டை, மூன்றாவது ஏலக்காய், ஏலக்காய், நான்காவதாக பச்சை கற்பூரம். இந்த மூன்று பொருட்களையும் வைத்துக் கொண்டு இந்த எந்திரத்தையும் வைத்துக் கொண்டால் பணம் உங்களுக்கு போதுமென்ற அளவிற்கு பணம் வருவது நிதர்சனமான உண்மை. நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துள்ளேன். நண்பர்கள், உங்களுக்கு இது போன்ற தகவல் தொடர்ச்சியாக நம்முடைய சேனல் போடுவோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் சரி, உங்களுக்கு பொருத்தம் பார்க்க வேண்டும் சரி, உங்களுக்கு என்ன விதமான ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போன்ற திருமணம் தாமதம், குழந்தையின்மை போன்ற சித்த வைத்தியம் சம்பந்தம், சித்த வைத்தியம் போன்ற தேவைப்படுபவர்கள் நம்முடைய எண்ண உச்சி முதல் உள்ளாங்கால் வரை உங்களுடைய நோய்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ நம்முடைய எண்ணுக்கு பயோவில் நம்முடைய எண்ணம் எண்கள் இருக்கு. எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தஞ்சு இந்த எண்ணை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.